Mayiladuthurai Kuthalam Ukthavetheswarar Swamy கோயில் நவராத்திரி பெருவிழாவின் மூன்றாம் நாளான இன்று மாலை உற்சவருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் கொலு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சாமி கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும்.
தீபாவளி இருப்பீங்களா மாட்டீங்களா?
சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவாரத்தலமான இக்கோவில் திகழ்கிறது. இக்கோயிலில் நவராத்திரி பெருவிழா 9 நாட்கள் நடைபெறுகின்றது. மூன்றாம் நாளான இன்று உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கொலு பூஜை நடைபெற்றது.